சார் உங்க சட்டம் என்னங்க சார் உங்க திட்டம்? கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஓடுறீங்க கொட்டம்.
பெரிய குமட்டியில் பேருந்து நிறுத்த நிழற்குடையை கொடை சாலை விரிவாக்கத்திற்காக உடைத்தார்கள். அப்போது வரவில்லை எந்த அரசியல்வாதிகளும். திரும்ப அந்த நிழற்குடையை கட்டித்தரவில்லை. அப்பொழுது கேட்கவில்லை எந்த அரசியல்வாதிகளும். பெரிய குமட்டி மக்கள் ஒன்றிணைந்து உண்ணாவிரத போராட்டம் பேருந்து நிழற்குடைக்காக நடத்தினார்கள். அப்பொழுது வரவில்லை எந்த அரசியல் தலைவர்களும். மக்கள் இணைந்து உண்ணாவிரத போராட்டம் மற்றும் கோர்ட்டில் வழக்குகள் தொடுத்து போராடி தற்போது பேருந்து நிறுத்த நிழற்குடை அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் போராடி பெற்ற நிழற்குடையில் தற்பொழுது அரசியல்வாதிகள் பிறந்தநாள் போஸ்டர்களும் வாழ்த்துக்கள் போஸ்டர்களும் ஒட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்க எந்த அதிகாரிகளும் இல்லையா? மிக மன வருத்தத்துடன் பெரிய குமட்டி மக்கள்.
சார் உங்க சட்டம் என்னங்க சார் உங்க திட்டம்? கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஓடுறீங்க கொட்டம். சார் உங்க சட்டம் என்னங்க சார் உங்க திட்டம்? கேள்வி கேட்க ஆள் இல்லாம ஓடுறீங்க கொட்டம். இல்லாம ஓடுறீங்க கொட்டம்.